மார்த்தாண்டம் அருகே கனரக லாரி மோதி வாலிபர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள ஆற்றூர் பாவாற்றிவிளை பகுதியைச் சேர்ந்தவர் பால்ராஜ். இவர் ஆற்றூர் சந்திப்பு பகுதியில் பேக்கரி மற்றும் ஹோட்டல் நடத்தி வருகிறார். இவருடைய மகன் அரவிந்த், வயது இருபத்தி மூன்று. இவர் தனது தந்தையுடன் ஹோட்டலை கவனித்து வந்தார். இந்த நிலையில் அரவிந்த் தங்களது கடையில் இரவு பணியில் இருந்த வேலையாட்களுக்கு உணவு வாங்குவதற்காக நேற்று அதிகாலையில் அதே பகுதியைச் சேர்ந்த தனது நண்பரான பிபின், வயது இருபத்தைந்து என்பவருடன் மோட்டார் சைக்கிளில் சிராயன்குழி நோக்கி புறப்பட்டார். மோட்டார் சைக்கிளை அரவிந்த் ஓட்டி செல்ல பிபின் பின்னால் அமர்ந்திருந்தார். அப்போது பெரும்புளி பகுதியில் சென்றபோது எதிரே சிராயன்குழியில் இருந்து உண்ணாமலை கடை நோக்கி வந்து கொண்டிருந்த கனரக லாரி ஒன்று திடீரென அரவிந்த் ஓட்டிச் சென்ற மோட்டார் சைக்கிளின் பக்கவாட்டில் மோதிவிட்டு நிற்காமல் சென்றது. இதில் அரவிந்தும் அவரது நண்பர் பிபினும் சாலையில் தூக்கி வீசப்பட்டனர். இதில் அரவிந்த் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்தார். பிபின் படுகாயங்களுடன் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தார். அவரை அந்த வழியாக சென்றவர்கள் மீட்டு அருகில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்த மார்த்தாண்டம் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து பிணத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து மோட்டார் சைக்கிள் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்ற லாரியை தேடி வருகிறார்கள்.